الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: فلما رأى عندما قدم المدينة المنورة اليهود يصوم في يوم يوم العاشوراء في شهر محرم، فقال نبينا عليه الصلاة والسلام: نحن أحق بموسى ونصوم يوم التاسوعاء أيضا، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பேர் அருளாலும் பெருங்கிருபையாலும் இந்த தீனல் இஸ்லாத்தின்படி வாழக்கூடிய வாழ விரும்பக்கூடிய நமக்கு ஏராளமான அத்தாட்சிகளையும் ஏராளமான படிப்பினைகளையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஏராளமான பாடங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள்மறை மூலமாகவும் தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை மூலமாகவும் நமக்கு கற்றுத்தருகின்றான். அல்லாஹ் கற்றுத்தரக்கூடிய அந்த பாடங்களை கற்று நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி அதன் மூலம் நாம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய நோக்கம். அதுதான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த அற்புதமான பாடங்களையும் இந்த அற்புதமான படிப்பினைகளையும் கற்றுக் கொடுத்து இதன் மூலம் தன்னுடைய உம்மத்தினர்கள் அல்லாஹ்விடத்திலே வெற்றி பெற்ற உம்மத்தினராக ஃபிர்கத்துன் நாஜியா என்று சொல்லக்கூடிய வெற்றி பெற்ற சமுதாயமாக ஆக வேண்டும் என்ற அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு இந்த படிப்பினைகளை கற்றுக் கொடுத்தார்கள்.
அன்பு சகோதரர்களே, எதுவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த படிப்பினைகளை அவர்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த நிகழ்வுகளை வைத்து அப்படியே அப்பழுக்கில்லாமல் நாம் அதை பயன்படுத்தி அதை நாம் ஏற்று நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகின்றோமோ, நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்பக்கூடிய விருப்பமான மறுமை வெற்றி என்பது நமக்கு அதன் மூலம் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் இன்றைய உலகத்திலே இஸ்லாமிய சமுதாயத்தை நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக அல்ல எந்த மக்சதிற்காக அல்லது எந்த அடிப்படையிலே ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதற்கு நேர் மாற்றமான முறையிலே ஷைத்தான் நமக்கு மத்தியிலே புகுந்து அந்த ஷைத்தான் விரும்பியவாறெல்லாம் அந்த படிப்பினையை சிதைத்து அல்லது நம்முடைய மனம்போக்க பணம் போன போக்கிலெல்லாம் அல்லாஹ் கற்றுத்தந்த பாடங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த படிப்பினைகளையும் சிதைத்து அதன் மூலமாக மறுமை வெற்றி என்ற ஒரு நம்முடைய உன்னதமான இலக்கையும் நாம் பாழ்படுத்தி நம்மை நாம் அறியாமலேயே நரகத்தில் நரகத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அவலமான நிலையை, ஒரு கேவலமான நிலையை இன்றைய சமுதாயத்திலே நாம் பார்க்கின்றோம். அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்றுத்தரக்கூடிய படிப்பினைகளில் ஒன்று, உலகத்திலே மனிதன் அல்லாஹ்வை மறந்தவனாக வாழ்ந்துவிடக் கூடாது, அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்தை மறுத்தவனாக வாழ்ந்துவிடக் கூடாது என்று எத்தனையோ சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிலே ஒரு சிறப்பு அம்சமாக நமக்கு கற்றுக் கொடுத்தான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரமலானுடைய நோன்பு, ஃபர்லான நோன்பு, அந்த நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பாக மிக முக்கியத்துவம் கொடுத்து, மிக சிறப்பு கொடுத்து, அதற்காக மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி கொடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நோன்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விதியாக்கினான். அதுதான் ஆஷுரா என்று சொல்லக்கூடிய நோன்பு. இந்த நோன்பை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஆஷூரா ஃபரீதத்தன் கபுல அன் யுஃப்ரத அலைஹி ரமலான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் நோன்பு அவர்களுக்கு கடமையாக்கப்படுவதற்கு முன்பாக ஆஷுராவுடைய நோன்பை கடமையான நோன்பாக நோற்று வந்தார்கள். மிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஆஷுராவுடைய நோன்பை நோற்று வந்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பு சகோதரர்களே, இங்கே நாம் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த ஆஷுராவுடைய நோன்பை ரமலான் கடமையாவதற்கு முன்பு வரை, ரமலானுடைய ஃபர்லான நோன்பு கடமையாவதற்கு முன்பு வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஆஷுராவுடைய நோன்பை நோக்க வேண்டிய அவசியம் என்ன? எந்த பின்னணியிலே இந்த ஆஷுரா